கட்ட பஞ்சாயத்து கட்சி அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒரு கட்சியை சொல்லணும்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப தெளிவா பொருத்தமா இருக்கும். நான் பார்க்காத எஃப்ஐஆரா? எத்தனை FIR என் மேல இருக்கு? மீனவருக்காக போராடினதுக்கு FIR, தமிழ்நாட்டு உரிமைக்காக போராடினதுக்காக FIR, ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டதுக்காக FIR, Shastri பவனை முற்றுகையிட்டதுக்காக FIR, இலங்கை தூதரகத்தை முற்றுகையிட்டதுக்காக FIR. இப்படி ஒரு FIR சொல்ல முடியுமா உங்களால? ஆமாண்டா, நீங்கெல்லாம் திராவிட கைக்கூலிகள், ஊப்பிகள், அப்படித்தான் எங்க அண்ணனை பாரு எவ்வளவு இழிவா நடத்துறீங்க, இது திராவிடத்தின் சதி அப்படின்னா திராவிடத்தின் சதி மயிரெல்லாம் ஒண்ணும் கிடையாது. குரல் உயர்த்தி பேசுறவன் எல்லாம் தலைவனா மாறிட முடியாது. உரிமை குரல் எழுப்புறவன் மட்டுமே நமக்கு தலைவனா இருக்க முடியும். அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கும் நம்ம அண்ணன் சீமானுக்கும், நான் சீமானோட கட்சி நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கும் ஒரு வாய்க்கா தகராறு, ஒரு உள்நாட்டு போரே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது எல்லாம் நீங்க கேள்விப்பட்டதாக தான் இருக்கும், உங்களுக்கு எல்லாருக்கும் அநேகமாக தெரியும் அப்படின்னு நான் நம்புறேன். அதனோட தொடர்ச்சியா எஸ்பி வருண்குமார் வந்து ஒரு 50 ட்விட்டர் ஐடிகளை எடுத்து லிஸ்ட் பண்ணி இவங்க மேலெல்லாம் நான் வழக்கு தொடர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டரை விட்டே வெளியே போயிட்டார். ஏன்னா எனக்கு நிறைய கடமைகள் இருக்கு, இவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டோம் நாங்கள் மன ரீதியாக மென்டலாக டிஸ்டர்ப் ஆகுறோம், அதனால தற்காலிகமாக ட்விட்டரை விட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவரோட மனைவியும் ட்விட்டரை விட்டு குவிட் பண்ணி போயிட்டாங்க. அதாவது தற்காலிகமாக. அதுக்கு கடைசி நிமிடத்தில் அந்த லிஸ்ட்டை வெளியிட்டிருந்தாங்க, இவங்க மேலே எல்லாம் வழக்கு தொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் தளபதிகளோட லிஸ்ட்டை, ட்விட்டர் தளபதிகளோட லிஸ்ட்டை வெளியிட்டிருந்தார். அதனோட தொடர்ச்சியா நீ போடு வழக்கு போடு, எனக்கு என்ன, நீ 150 வழக்கு இருக்கு, 180 வழக்கு இருக்கு, நீ போட்டா 200 ஆக போகுது அப்படி கெத்து காட்டிக்கிட்டு இருந்தாரு நம்ம அண்ணன் சீமான். அதனோட தொடர்ச்சியா வருண்குமார் அவர்கள் இன்னொரு செய்தியை வெளியிட்டிருந்தார். என்ன அப்படின்னா, நான் ஒன்றும் திரள் நிதியிலையோ பிச்சை எடுத்தோ இந்த இடத்துக்கு வரல, நான் கடின உழைப்பால ரத்தத்தையும் வேர்வையையும் கண்ணீரையும் சிந்தி இந்த இடத்துல உழைச்சி படிச்சு முன்னேறி இந்த பதவிக்கு வந்திருக்கேன். பிச்சை எடுத்து திங்கல, உழைச்சி வந்திருக்கேன், உழைச்சி உழைச்சி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். அதுக்கு மறுபடியும் இன்னைக்கு ரிப்ளை கொடுத்திருந்த அண்ணன், ஆமா நாங்க பிச்சை எடுக்கிறோம், ஆமாயா நாங்க பிச்சை தான் எடுக்கிறோம், ஆமாயா நாங்க திரள் நிதி தான் வாங்குறோம் அப்படின்னு கெத்தா ரிப்ளை பண்ணார். யாரு? எங்க அண்ணன் சீமானு. அவர் எவ்வளோ பேரை பார்த்துருக்காரு, எஸ்பி வருண்குமார் தானே, அதெல்லாம் அசால்ட் அப்படியே லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவார். அந்த மாதிரி ஆமாயா நாங்கள் பிச்சை தான் எடுத்திருக்கோம், திரள் நிதி தான் வாங்குறோம் என்னங்கிறப்போ அப்படிங்கிற மாதிரி கெத்தா ரிப்ளை பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம நீங்க எஸ்பியா இருந்துகிட்டு பேசாம சட்டையை கலட்டிட்டு சண்டைக்கு வாடா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அண்ணன் களத்துல இறங்கிட்டாரு. நீ வேணா சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வந்து பாரா அப்படின்னு சொல்லிட்டு யூனிஃபார்மை போட்டு பேசாதீங்க, சட்டையை கழட்டிட்டு வாங்க, நீங்க யூனிஃபார்மை கழட்டிட்டு வேணா திமுக ஐடி விங்குக்கு சேர்ந்துருங்க, நீங்க ஏன் அங்க உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் அண்ணன் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காரு. அண்ணனை பாருங்க, அண்ணனை எதிர்த்து யார் பேசினாலும், அண்ணனை எதிர்த்து எந்த கருத்து தெரிவிச்சாலும், ஆனா உனா நீங்க திமுகக்கு வேலை செய்றீங்க, திமுக ஐடி விங்கு, திமுக தான் உங்களை கிளப்பி விட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி முதல் கொண்டு திமுக தான் கிளப்பி விட்டுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு அண்ணன். விஜயலட்சுமிய திமுக கிளப்பி விட்டுச்சா, நீ கிளப்பி விட்டியா அண்ணன்?
இது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். நீ வேற, நீ நான் கெட்டவன் இல்லை பொட்டாட்டி, கேடு கெட்டவன் அப்படின்லாம் டயலாக் பேசியிருக்க. நீ வீடியோ எடுத்து மொத்த வீடியோவும் வெளியில நாறிக்கிட்டு இருக்கு. ஆனா விஜயலட்சுமி வந்து உன்னை நாயே பேயே அல்கார் நாயே செருப்பால் அடிப்பட்டா சீமா டேய் அப்படின்லாம் நாம சொல்லலை. விஜயலட்சுமி பேசினா அதுக்கும் திமுக தான் காரணம்னு நீ சொல்ற. இப்போ எஸ்பி வருண்குமார் அவர்களோட நாம் தமிழர் கட்சி முட்டிக்கிட்டு வாய்க்கா தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் இருக்குன்னு வச்சுப்போமே. அரசியலை தாண்டி நம்ம நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களோட நடவடிக்கையை பாருங்களேன். ஒரு நாட்டையே கட்டி எழுப்புவேன், ஒரு தமிழ் தேசியத்தை உருவாக்குவேன், ஒரு தனித்தமிழ்நாடை உருவாக்குவேன் அப்படின்னு அவர் எங்கேயும் சொல்லலை. இருந்தாலும் அதிபர் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படி தமிழ் தேசியம் தான் இலக்கு, தமிழ் தேசியம்னா தனிநாடு தானே, அப்படி ஒரு நாட்டையே கட்டி எழுப்பணும்னு நினைக்கிற ஒருத்தனோட அரசியல் எப்படி இருக்கு அப்படின்னா, போய் விஜயலட்சுமி கூட வாய்க்கா தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காரு. வாய்க்கா தகராறா அது வேற தகராறோ விடுங்க, ஆனா விஜயலட்சுமி கூட தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காரு. விஜயலட்சுமிக்கு சப்போர்ட்டா வந்த வீரலட்சுமி கூட வாய்க்கா தகராறு பண்றாரு. அது நிஜமான வாய்க்கா தகராறா மாறி விஜயலட்சுமி கணவர் கூட பாக்ஸிங் எல்லாம் கூப்பிட்டாங்க. இப்போ அண்ணன் எஸ்பி வருண்குமார சண்டைக்கு வா, சட்டையை காட்டிட்டு வா அப்படின்னு கூப்பிடுறாரு இல்லையா? அதே போல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி வீரலட்சுமி வந்து எங்க கணவர் பாக்ஸர் தாயா, நீயும் பாக்ஸர் தானே, நீ ஜிம்முக்கெல்லாம் போய் வீடியோ போடுறல, வா சண்டைக்கு வா, இடத்த தானே நீ சொல்ல சொன்ன, இந்தா பாரு கணக்கு காலி கிரவுண்டு, இங்கேயே சண்டையை வச்சுக்கலாம், வா கிளம்பி வா சண்டைக்கு வாடா அப்படின்னு கூப்பிடாத குறையா சண்டைக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க வீடியோ வெளியிட்டு வீரலட்சுமி. அப்பயும் நீங்க சண்டைக்கு போகாம ஏதோ மன்னிச்சு விட்டீங்க பாவம் அவங்கள, வீரலட்சுமியையும் அவரோட கணவரையும் மன்னிச்சு விட்டீங்க. அவங்களும் எல்லா யூடியூப் சேனல்லையும் போய் சண்டைக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. நீங்க பெரிய மனசு பண்ணி மன்னிச்சு விட்டீங்க. சீமான் அண்ணனோட ஹிஸ்டரியை நம்ம சொல்றோம். விஜயலட்சுமி, வீரலட்சுமி, வீரலட்சுமியோட கணவர், இப்போ வருண்குமார், வருண்குமார் அவர்களோட குடும்பம், மனைவி, இப்படின்னு வம்பு இழுத்துக்கிட்டு இருக்காரு. இவரோட தம்பிகள் ஜாம்பிகள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சவால் விட்டுக்கிட்டு இருப்பாங்க. வருண்குமார் உட்பட பலரை இந்த அறிவு கெட்ட மென்டலுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, உங்களை நாங்க இறுதியா எச்சரிக்கிறோம், நாங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி, நாம் தமிழர் பிள்ளைகள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நீங்கெல்லாம் நாட்டை விட்டு ஓடிடுங்க, இல்லைன்னா நீங்களாவே செத்து போயிடுங்க, இல்லைன்னா நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா உங்க குடும்பம் முதல் கொண்டு யாரையும் உங்க தலைமுறையே வைக்காம கருவறுத்துருவோம், பச்சை மட்டை வைத்தியம் கொடுப்போம் அப்படின்லாம் பகிரங்கமா இணையதளத்துல உட்காந்துக்கிட்டு மிரட்டல் விட்டுட்டு இருப்பாங்க. பைத்தியமாடா நீங்களா? இல்ல பைத்தியமானு கேட்கிறேன். உட்கார்ந்துகிட்டு கொலாயடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு, உட்கார்ந்துகிட்டு வாய்க்கா தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காரு. விஜயலட்சுமி, வீரலட்சுமி, வீரலட்சுமி ஹஸ்பண்டு குடிச்சிட்டு மேடையில உளறது, இன்னைக்கு எஸ்பி வருண்குமார், வருண்குமாரோட மனைவி, குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தனிநபர்களை வம்பு கிழக்கிறது, கல் குவாரி மணல் குவாரி இவங்களெல்லாம் மிரட்டி பணம் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு வெறும் புரோக்கர் வேலையை, கட்ட பஞ்சாயத்து வேலையை சுத்தி சுத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கட்ட பஞ்சாயத்து கட்சி அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒரு கட்சியை சொல்லணும்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப தெளிவா பொருத்தமா இருக்கும். எஸ்பி வருண்குமாரை பார்த்து எனக்கு 100 வழக்கு இருக்கு, 150 வழக்கு இருக்கு, நீ வேணா போடு, வழக்குன்னா எனக்கு புதுசா, FIR என்ன எனக்கு புதுசா, 200 வழக்காயிட்டு போகுது, அண்ணனுக்கு பெருமையா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் பெருமைப்பட்டார் இல்லையா? வழக்கு என்ன வீரம், வழக்கு வாங்கினா வீரம் இல்லையா? ஆனா அந்த வழக்கு எதுக்காக வாங்கணும்னு இருக்குல்லண்ணே. நீங்க இது வரைக்கும் வாங்கியிருக்கிற வழக்கு என்ன வழக்கு? விஜயலட்சுமி வழக்கு, வீரலட்சுமி வழக்கு, அவதூறு வழக்கு, பாலியல் சீண்டல் வழக்கு, ஆபாச வழக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கன்றாவி வழக்கு தானே வாங்கியிருக்க. என்ன பெருசா மக்களுக்காக போராடி நடைப்பயணம் பண்ணி போராடி இந்திய ஒன்றிய அரசை எதிர்த்து தமிழ் தேசியத்தை பேசி ஈழத்தை மீட்டு தரேன்னு நீங்க போராட்டம் பண்ணி தினந்தோறும் போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் பண்ணி நீங்க வழக்கு வாங்கியிருக்கியா? நீ பெருமை பேசுறதுக்கு ஏன் இன்னைக்கு வா, மீனவர் படுகொலை, மலைச்சாமிங்கிற மீனவர் படுகொலை இலங்கை கடற்படையால செய்யப்பட்டார். இப்போ போன ஜூலை 31ஆம் தேதி அதை எதிர்த்தும் கண்டிச்சும் மே 17 உட்பட சில இயக்கங்களும் கட்சிகளும் தொடர்ந்து அரசுக்கு, தமிழ்நாடு அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் அழுத்தங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. வழக்கு பதிவு பண்ணணும், அந்த மீனவருக்கு உரிய நியாயம் நீதி கிடைக்கணும், அதனால இலங்கை கடற்படை மீது வழக்கு பதிவு பண்ணணும், மீனவர்கள் மரணித்தால் படுகொலை செய்யப்பட்டால் அவர்களோட உடல்கள் வந்து உடற்கூராய்வு செய்யணும். அது மட்டும் இல்லாம இலங்கை அரசை கண்டிச்சும் ஆர்ப்பாட்டங்களை போராட்டங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் போதாது அப்படின்னு சொல்லிட்டு இலங்கையோட பொருளாதாரத்தின் மீது நாம கை வச்சாதான் அவன் அடங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை நிறுவனமான தம்ப்ரோ பர்னிச்சர் அப்படிங்கிற அந்த பர்னிச்சரை தினந்தோறும் ஒரு மாவட்டத்தில் உள்ள ஒரு அந்த இலங்கை நிறுவனமான தம்ப்ரோ பர்னிச்சரை கடையை முற்றுகை போராட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முற்றுகை போராட்டம் பண்ணி வழக்கு வாங்கி சிறைக்கு போயிட்டு கைதாகிக்கிட்டு இந்த மாதிரி உண்மையான மக்கள் போராட்டத்தை, உண்மையான தமிழ் மக்களுக்கான போராட்டத்தை, ஈழத்துக்கான போராட்டத்தை, தமிழ்நாட்டுக்கான போராட்டத்தை தொடர்ந்து இந்த மாதிரியான இயக்கங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் தான் தமிழ் தேசியத்தை நடுறேன், கிழிக்கிறேன், நெய்தல் படையை உருவாக்குறேன் அப்படின்னு வாய்கிலேயே பேசுற சீமான் இது வரைக்கும் தமிழ்நாட்டு மீனவர்கள் கொல்லப்படுறதுக்கும் தாக்கப்படுறதுக்கும் கைது செய்யப்படுறதுக்கும் அவர்களோட உடைமைகள் காணாமலாக்கப்படுறதுக்கும் பறிமுதல் செய்யப்படுறதுக்கும் எத்தனை ஆர்ப்பாட்டங்களை போராட்டங்களை இந்திய ஒன்றிய அரசை எதிர்த்து இங்க இருக்கிற சாஸ்திரி பவனை முற்றுகையிட்டு, ஆளுநர் மாளிகையை ராஜ்பவனை முற்றுகையிட்டு, இங்க உள்ள இலங்கை தூதரகத்தை முற்றுகையிட்டு எத்தனை போராட்டங்களை நீங்க பண்ணிருக்கீங்க? இதே திமுக தானே உங்க எதிரி. திமுக எதிரி, திமுகவை வீழ்த்துவோம், திமுகவை வீழ்த்தி நாங்க நாம் தமிழர் பிள்ளைகள் ஆட்சிக்கு வருவோங்கிறீங்களே, திமுகவை இந்த விஷயத்துல எதிர்த்து போராடுங்க. வழக்கு தொடுக்க மாட்டேங்குது திமுக அரசாங்கம். மீனவர்கள் கொன்னா படுகொலையானா இலங்கை அரசு மீது வழக்கு தொடுக்க மாட்டேங்குது, FIR போட மாட்டேங்குது. தனக்கு உள்ள அதிகாரத்தை, உரிய அதிகாரத்தை தமிழ்நாட்டு மீனவர்களுக்காக சாதகமா பயன்படுத்த மாட்டேங்குது திமுக அரசுன்னு இந்த வித விஷயத்துல எதிர்த்து போராடுங்க.
இப்படியான தமிழ்நாட்டுக்கான தமிழர்களுக்கான உரிமைகள், மீனவர்களுக்கான உரிமைகளுக்காகவும் அவங்களோட வாழ்வாதாரத்துக்காகவும் போராட்டங்களை ஆர்ப்பாட்டங்களை செஞ்சு நீங்க வழக்குகளை வாங்கி சிறையில் அடைந்தா அதை பெருமையா பேசிக்கலாம். நாங்க பெருமையா பேசிப்போம், எங்க அண்ணன் தான்டா நாளைக்கு அதிபர் அப்படின்னு சொல்லி பெருமையா பேசிப்போம். அதுக்காக வழக்கு வாங்கி FIR வாங்கிட்டு நீங்க பத்திரிகையில வந்து நான் பார்க்காத எஃப்ஐஆரா, எத்தனை FIR என் மேல இருக்கு, மீனவருக்காக போராடினதுக்கு FIR, தமிழ்நாட்டு உரிமைக்காக போராடினதுக்காக FIR, ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டதுக்காக FIR, Shastri பவனை முற்றுகையிட்டதுக்காக FIR, இலங்கை தூதரகத்தை முற்றுகையிட்டதுக்காக FIR, இப்படி ஒரு FIR சொல்ல முடியுமா உங்களால? நாங்கெல்லாம் என்ன காதுல பூ சுத்திக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் உன்ன மாதிரி அண்ட புழுக ஆகாச புழுகனோட பேச்சை கேட்டுக்கிட்டு ஆன வாயை பொளந்துக்கிட்டு பின்னாடி வரவங்கன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? ஏதோ சின்ன பசங்க சின்னஞ்சிறுசுங்க ஏதோ ஆர்வ கோளாறுல நீ பேசுற இப்படி தட்டி இப்படி கையை தூக்குறதுல ஒரு வருஷத்துக்கு ஏமாறலாம், ரொம்ப காலத்துக்கு இல்லை. சீமான் வந்து ஒரு கட்சியாவே இல்லை, ஒரு மனுஷனாவே இங்க மதிக்கப்படல அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இப்ப நாம சொன்ன வாய்க்கா சண்டையும் கொலையாடி சண்டையையும் உதாரணமா நீங்க எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு தனிநபரும் எந்த ஒரு யூடியூபர்ஸும் கூட சீமானை இது வரைக்கும் மரியாதையா பேசி நீங்க பார்க்க முடியாது. சும்மா போடா வாடா பொட்டக்கண்ணா வாடா போடா பேயே நாயே எலும்பு துண்டு எச்சக்கலை நீ அன்பு வம்பு மசுறு பிசுறு உசுறு இப்படின்னு எப்படி இங்கோத்தாங்க அம்மான்னு சீமான் சொல்ற வார்த்தை எல்லாமே அவருக்கு திரும்ப அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. சீமான் என்ன பாணியில பேசுறாங்களோ அதே பாணியில எல்லாரும் சீமானுக்கு பதில் அளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தமிழ்நாட்டுல இப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவர் மிக தரக்குறைவா கேவலமா நடந்துக்கிறதும் அவருக்கு அவர் பாணியிலேயே மக்கள் அவரை பதில் கொடுக்கறதும் அப்படிங்கிறது சீமான் ஒரே ஒரு நபருக்கு மட்டும்தான். வேற எந்த அரசியல் தலைவர்களையும் இவ்வளவு இழிவா பேச முடியாது. ஆமாண்டா நீங்கெல்லாம் திராவிட கைக்கூலிகள் ஊப்பிகள் அப்படித்தான் எங்க அண்ணனை பாரு எவ்வளவு இழிவா நடத்துறீங்க, இது திராவிடத்தின் சதி அப்படின்னா திராவிடத்தின் சதி மயிரெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீ என்ன கேவலத்துல பேசுறியோ அதே தரங்கட்டத்தனமா தான் உனக்கு பதில் வரும். அதே தரங்கட்டத்தனமா தான் நீ மேடை நாகரிகத்தோட, நீ பெண்களுக்கு மரியாதையா, நீங்க சுயமரியாதையோட, நீ மக்களுக்கான அரசியலை பேசினா மக்கள் மரியாதையோட அரசியல் தலைவர்ப்பா அப்படின்னு அண்ணனை பார்த்தா ரெண்டடி விலகி நின்று வாங்க தலைவரேன்னு சொல்லலாம். நீ இன்னும் சின்ன பையனை வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்றது, காசு அடிச்சு புடுங்குறது, குவாரிக்கிட்ட ஏமாத்தி சூட் கேஸ் வாங்குறது, இந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகளை மிரட்டுறது, அது இல்லாம பெண் தலைவர்களை பெண் செயல்பாட்டாளர்களை ஆபாசமா ஆளை விட்டு பேச வைக்கிறது, அவங்கள மிரட்டல் விடுறது, வீரலட்சுமி எல்லாம் அடிக்கிறதுக்கு போனானுங்க நாலு தற்குறி பைத்தியக்காரனுங்க.
அவங்க ஏ என்னடா வாடா பாத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தில்லா அவங்கள அணுகுனாங்க. இந்த மாதிரி தற்குறித்தனங்களா நடந்துக்கிட்டா மக்களும் ஊடகங்களும் மக்களுக்கான ஊடகங்களும் அதே வழியில தான் உங்களை எதிர்கொள்ளும். கொஞ்சமாச்சும் திருந்தணும்னு முயற்சியாவது பண்ணுங்க. நாகரிகமா நீங்க உங்க கருத்தையே மாத்திக்க தேவையில்ல, கருத்தியலையே மாத்திக்க தேவையில்ல. நீ திருந்தி வந்து திராவிடத்தை மறுபடியும் பெரியாரெல்லாம் ஒன்றும் தூக்கி பிடிச்சி ஒன்றும் கிழிக்க வேண்டாம். நீ கிழிச்ச வரைக்குமே போதும். நீ கண்ணனையே கடவுளா ஏத்துக்கோ, ராமனையே கடவுளா ஏத்துக்கோ, நீ நாக்பூர்லயே எலும்பு துண்டு வாங்கி நக்கி சாப்பிட்டுக்கோ. ஆனா இனிமேலாவது நாகரிகமா பேசணும், நாகரிக அரசியல் பண்ணணும் அப்படின்னு பொது வெளியில ஒரு உதாரணமா பேச்சிலையாவது நாகரிகத்தை கற்பிங்க. குறைஞ்சபட்சம் குடிக்காம மேடை ஏறுங்க. அப்பதான் உங்க சுய நினைவோட பேச முடியும். அப்பதான் நாகரிக வார்த்தைகள் வரும். இறுதியா குரல் உயர்த்தி பேசுறவன் எல்லாம் தலைவனா மாறிட முடியாது. உரிமை குரல் எழுப்புறவன் மட்டுமே நமக்கு தலைவனா இருக்க முடியும். இளைஞர்கள் அதை உணரணும். தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.